ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. முதலாவது நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற எல்லா வேலையுமே ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ட்ராப்பில் மாட்டிகிட்ருக்கிற மாதிரி ஒரே விஷயத்தை லூப் மாதிரி திரும்ப திரும்ப பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஆனால் ரிசல்ட்ஸ் மட்டும் வேறு விதமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக அப்படி கிடைக்காது. நாங்கள் ஒரே விஷயத்தை செய்து கொண்டு வேறு மாதிரி ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்குறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியலை. அதுதான் நிறைய பேர் எங்களில் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்போ முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு 4-5 ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏனெண்டா உங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும், அல்லது நான் இப்போ இப்படி இருக்கிற லைஃப்பை வந்து நான் வேறு கட்டத்துக்கு கொண்டு போகணும், அல்லது நான் இதுலேருந்து நான் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் முதல் உங்களை சேஞ்ச் பண்ணணும். It means எங்களை நாங்களே சேஞ்ச் பண்ணணும். அப்போத்தான் நாங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுடைய வந்து சரௌண்டிங், எங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் வந்து மாறும். அது வந்து கஷ்டமாகத்தான் இருக்கும். நிறைய பேர் செய்கிறது அதுதான். இந்த சேனல்லையுமே நான் வந்து யூனிவர்ஸை பற்றியான எத்தனையோ விஷயங்களை வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதில் வந்து எவ்வளோ பேர் வந்து இதை செய்து பார்த்து அதுக்குள்ள வந்து சக்ஸஸ் ஆன ரிசல்ட்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சரியான லோவாக இருக்கும். ஆனால் ஏன் அப்படி எங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கல அப்படின்றத வந்து யாருமே ஆராய்ந்து பார்க்குற அளவுக்கு அவர்களுக்கு பொறுமை கிடையாது. முதலாவது விஷயமே வந்து நான் ஒரு விஷயத்த பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து முதலாவது பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து கன்சிஸ்டன்ஸாக அதை நாங்கள் செய்யணும். அதாவது ஒரு கன்சிஸ்டன்சின்றது முக்கியம். அப்போத்தான் எந்த வேலையாக இருந்தாலுமே வந்து அது வந்து சக்ஸஸாக வந்து முடியும். ஸோ நீங்கள் இதுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கணும், நான் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்து தான் ஆகணும். அதில் வந்து ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்குது. இதை வந்து நான் செய்யும் பொழுதே வந்து ரொம்ப கடினப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்படியான விஷயங்களை வந்து நானுமே செய்து நான் அதைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் புதுசாக எந்த விஷயத்தையுமே யாருக்குமே சொல்ல இல்லை. அது நானும் செய்து பார்த்து அதுக்கு எனக்கும் ஒரு ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குமாக இருந்தாலே ஒழிய நான் அந்த விஷயத்தை வந்து நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களை சுற்றி இருக்கிற, அதாவது உங்களுக்கு சரௌண்டிங்கில் இருக்கிற அன்வான்டான பீப்புள்ஸை வந்து கட் பண்ணுங்க. இல்லையண்டா முடியுமான பட்சத்தில் உங்களோட தொடர்பில் இருக்கிற அவ்வளவு பேருமே நீங்கள் வந்து கட் பண்ணிடுங்க. அதாவது அவர்களுடைய தொடர்புகளை வந்து நீங்கள் துண்டிச்சு கொள்ளுங்க. முற்று முழுதாக வச்சுக்கொள்வோம். ஏனெண்டா அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் மாதிரி. என்னென்னு சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு சோஷியல் மீடியாவிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு தான் நான் சொல்கிறேன். குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு, ரொம்ப லாங் டேஸோ அல்ல எதுவுமோ ஒன்று இல்லை, ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நாளைக்கு நீங்கள் செய்து பாருங்கள். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ வீதமாக வந்து இதனோட தாக்கம் தருகுது அப்படின்றத நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்போ முதலாவது இந்த சோஷியல் மீடியாவிலேருந்து, அதாவது Facebook, WhatsApp, YouTube, something what is it, எவ்வளோ என்ன இருக்கோ தெரியலை, பட் இருக்கிற அவ்வளோத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க. வந்துட்டு நான் சொன்ன மாதிரி முதலாவதாக நெகட்டிவ் பீப்புள்ஸ், அதாவது உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்வேஸ் அதை நெகட்டிவாக பார்க்குறவங்க, ஆல்வேஸ் அதை நெகட்டிவாக சொல்லுறவங்க, அவங்கள விட்டு வந்து வெளியில் வந்துடுங்க. அடுத்தது முடியுமான அளவு முழு பேருமே நீங்கள் தவிர்க்க பாருங்கள். அது என்ன கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே பரவாயில்லை, ஒருத்தரை வந்து நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அது மணியாக இருக்கலாம், லவ்ஸாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் இல்லாமல் அப்படின்ற ஒரு வருது தானே, அங்கால ஒரு தொடர் கதை மாதிரி போகுது தானே, அப்படியான விஷயம் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட லைஃப்லேருந்து எடுத்துக்கோங்க. அது பேரண்ட்ஸாக இருக்கலாம், சிப்ளிங்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் இவர்கள் இல்லாமல் என்னுடைய லைஃப்பை தொடர முடியாது அப்படின்ற அந்த it means அந்த என்ன ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் நீங்கள் வந்து அப்படியே கமா பண்ணி போயிட்டு இருக்கிறத வந்து முதல் ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு சோஷியல் மீடியாவிலேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே வாருங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யுங்க. செகண்ட் திங்ஸ் வந்து உங்களுக்கு என்ன ஃபோக்கஸ்டாக இருக்குதோ, அதாவது உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அது மற்றவர்களுக்கு வந்து புறம்பாகவே இருந்தாலும், அதாவது மற்றவருடைய கருத்துக்கு வந்து இது வந்து முரண்பாடாகவே இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு விடயம் வந்து பிடிச்சிருக்கும். அப்போ அந்த விடயம் வந்து நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட அதை போய் கதை கேட்கல, டிஸ்கஸ் பண்ணிக்கல, நான் அவங்களுடைய ஒப்பீனியன் வந்து உங்களை குழப்பும். ஸோ அதை நீங்கள் செய்யாதீங்க, எப்போவுமே அதை நீங்கள் செய்யாதீங்க. எது உங்களுக்கு பிடிக்குதோ அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுலேயே நீங்கள் செய்து கொண்டிருக்கோம். அதாவது ஒரு சரியான ஒரு டிரெக்ஷனுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நாங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கல எங்களுக்கு வந்து சம்மந்தம் இல்லாத விஷயங்கள், எங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயங்கள், அல்லது நாங்கள் வேறு வந்து அன்வான்டான திங்ஸுக்கு வந்து வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே விட்டு போயிடும். அப்போ அதனால் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் கஷ்டப்படுங்க. உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு எவ்வளோ தூரம் உங்களால் முடியுதோ நீங்கள் அந்த விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த தேர்ட் திங் வந்து உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது மற்றவங்கள் வந்து எங்களை நாங்கள் பார்க்குறதுக்கும் எங்களை நாங்களே வந்து பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இன்னொருத்தவங்களோட ஒப்பீனியன் தேவையில்லைன்னு நாங்கள் சொன்னாலுமே எங்களுக்கு நாங்கள் கரெக்டாக இருக்கணும். அதாவது எங்களுக்கு நாங்கள் வந்து அது நீங்கள் அழகாக இருக்கலாம், அல்லண்டா உங்களுக்கு நீங்களே அதாவது சரியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முதல் உங்களை நீங்கள் கவனிக்க பாருங்கள். மற்றவருடைய ஒப்பீனியன்ஸை விட்டுருங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்ற தோட்டை வந்து மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஆனால் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். உங்களுடைய ஹெல்த்தை வந்து கான்ஷியஸ் ஆயிருங்க. உங்களோட ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உங்களை பெட்டர் பர்சனாக்குறதுக்கு என்னெல்லாம் உங்களால் முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க.
அடுத்தது வந்து லேர்ன் பண்ணி கொள்ளுங்க. அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதை கால்குலேட் பண்ணி நீங்கள் அந்த டைமுக்குள்ளே நான் எதை லேர்ன் பண்ணிக்கொள்ளும், ஈவன் ஒரு புக்காக இருக்கலாம், அல்லது அது புதுசாக ஏதாச்சும் ஒரு ஸ்கில்ஸாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒன்றை லேர்ன் பண்ணுறதுக்கு ரெடியாகி கொள்ளுங்க. அடுத்த விஷயம், நீங்கள் வந்து நான் சொன்னது மாதிரியே 90 டேஸுக்கு கண்டினியூஸாக ஏதையாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து ஒரு சின்ன விஷயமாக கூட இருக்கலாம், அது பெரிய விஷயமாகவும் இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு சின்ன விஷயம்ண்டா கூட நீங்கள் வந்து ஒரு 90 டேஸுக்கு நீங்கள் கண்டினியூஸாக செய்யுங்க. அது வந்து யார் என்ன சொன்னாலும், யார் எதை தடுத்தாலுமே, என்ன பண்ணினாலுமே அதுக்கு வந்து நோ அப்படின்னு ஒரு வேர்ட்ஸே சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமை நீங்கள் அதுக்கு ஒதுக்கி ஏதையாவது முடியும். மற்றவனுக்கு அது தெரியணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, உங்களுக்கு அது தெரிஞ்சால் மட்டும் போதும். ஸோ 90 டேஸுக்கு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் இவ்வளோ நாளும் அந்த ஃபாலோ பண்ணின ருட்டீனுக்கும் நீங்கள் இப்போ செய்கிற ருட்டீன்ஸுக்கும் நிறையவே சேஞ்சஸ் வரும் உங்கள்கிட்ட. உங்களுக்கே நிறைய சேஞ்சஸ் நடக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு பெட்டர் வேர்ஷனாக, பெட்டர் பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்களை அட்ராக்ட் பண்ண வெளுக்கிடும். நாங்கள் எப்போவுமே லேசியாகவே இருந்து கொண்டு, டம்மியாகவே நாங்கள் இருந்து கொண்டு, எங்களை ஒரு சில விஷயங்கள் வந்து டம் பண்ணும்போது நாங்கள் அப்படியே இருந்து கொண்டு எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து முட்டாள்தனம். ஸோ அது வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நாங்கள் இப்படியான விஷயங்கள் எதையாச்சும் ஒன்றை நாங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அது எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒரு விஷயம் கிடைக்கணுமெண்டா இன்னொரு விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அது வந்து உண்மை. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கணும், ஒரு நல்ல விஷயம் கிடைக்கணும், நல்ல பாத்துக்கு போகணும், ஏதோ ஒன்று நீங்கள் செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்களன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி ஆகணும். அதாவது நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கணும். ஸோ இப்படியான விஷயங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேறு ரிசல்ட்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து உங்களை மாற்றும் அப்படின்றது வந்து நான் நம்புறது. ஏனென்றால் இப்படியான விஷயங்கள் வந்து என்ன மாற்றி இருக்குது. நான் இது சொல்கிறதுக்கும் வந்து நான் என்னில் நிறைய சேஞ்சஸ் இருந்தபடியே தான் நான் உங்களுக்கு அந்த விஷயங்களை நான் கதைக்கிறேன். ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்து பார்த்துட்டு என்ன மாதிரின்றதை நீங்கள் வந்து என்னோட ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ வேறொரு வீடியோவில்.